அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது மூங்கில் இசை அப்படிங்கிற கதையை பற்றி பேச போகிறோம். மூங்கில் இசை கதை. முத்து முத்து வந்து நாலா படிக்கான். அவன் வந்து கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் சுமார். அப்போ என்ன ஆச்சுன்னா, மற்ற மாணவங்க எல்லாம் அவனை வந்து ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் கொஞ்சம் படிக்கிறது சுமாராக தான் இருக்கான்னு சொல்லி யாருமே அவங்ககிட்ட நண்பர்களாக இல்லாமல் ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ செல்வி, அவங்க கூட படிக்கிற பொண்ணு செல்வி, அவளுக்கு வந்து பிறந்த நாள். அவளை தன் தோட்டத்துக்காக நண்பர்கள் எல்லாத்தையும் கூ கூட்டு போனான். அப்போது முத்துவும் கூட போனான். அங்கே பார்த்தீங்கன்னா அவள் தோட்டம் ஃபுல்லாக அவ்வளோ அழகு. வாழை மரங்கள், வாழை பழங்கள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ சந்தோஷம். குழந்தைங்க எல்லாம் சந்தோஷத்தில் குதிகலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திராட்சைப்பழ கொடிகள், மா மரங்கள் எல்லாத்தையும் பார்த்தோன்னு ஒரே சந்தோஷம். மாமரங்கள்ல பார்த்தீங்கன்னா மாம்பழம்லாம் அவ்வளோ அழகாக காய்ச்சி காய்ச்சி கிடக்கு. குழந்தைங்க ஒரே சந்தோஷம், வா இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு. வேர்பலா மரம், வேர்பலா மரம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி உயரத்தில் இருக்குது. பலாப்பழத்தை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். பலாப்பழத்தை பார்த்துட்டு ஏ அப்பா எவ்வளோ பெரிய பழம் பாரேன் அப்படின்னு சொல்லி ஒரே குதூகலம், சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் நல்ல காடு மாதிரி காஞ்சி ஃபுல்லாக இருந்துச்சு மூங்கில் மரம். அப்போது மூங்கில் மரத்துலேருந்து முத்து பார்த்து ஒரு குச்சி எடுத்து அதுலேருந்து மூணு தொலை போட்டான். மூணு தொலை போட்டு அவன் வந்து வாயில் வச்சு ஊத ஆரம்பிச்சிட்டான். எப்படி? இப்படி தான் ஊத ஆரம்பித்தான். உடனே ஒரு சத்தம், கூ கூ கூ. இந்த இசை சவுண்டை கேட்ட உடனே மாணவர்கள் எங்கேயோ சவுண்டு வருது, எங்கேயோ சத்தம் வருதேன்னு ஓடி வந்து பார்த்தா நம்ம முத்து. நம்ம முத்து வந்து நல்லா வாயில வச்சு அழகாக புல்லாங்குழல் ஊத ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா ஊத ஆரம்பிச்சிட்டான். ஊதும்போது சவுண்டை கேட்ட உடனே ஒரே சந்தோஷம். நீயா முத்து இவ்வளோ அழகாக வாசிக்கிறேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. இதுலேருந்து நாம் என்ன கதை தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒருத்தங்க வந்து நாம் ஒரு துறையில் சிறந்து விளங்காமல் இருந்தாங்கன்னா இன்னொரு துறையில் சிறந்து விளங்குவாங்க. இப்போ படிப்பு அவனுக்கு வரலையா, இசை அவனுக்கு வருது. இசை ஒருத்தங்க வரலையா, அவங்களுக்கு படிப்பு வருது. ரெண்டும் வரலையா, வேறு ஏதாவது துறையில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. நாம் வந்து ஒருத்தரை வந்து ஒதுக்கி வைக்கவோ அவமானப்படுத்தவோ அவங்கள கஷ்டப்படுத்தவோ நாம் கூடாது. இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது இதுதான். யாரையும் நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. இதுதான். ஓகே, ஆ குட். ம்.